உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அழுகை குரலையும் நாம என்ன பண்ணணும், நல்ல கருத்துக்கள் மூலமா உணவை அதுக்கு நிரப்பணும். அந்த உணவை நிரப்ப நிரப்ப அது தன்னுடைய செயல்களை மிகவும் சிறப்பாக செயல்பட்டு உங்க வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல நல்ல சந்தர்ப்பங்களா மாற்றி பல வாய்ப்புகளை உங்களுக்கு உள்ள வரவழைச்சு உங்களை சிறப்பான மனுஷனா ஆக்கி அது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய கைத்தட்டுதலையும் அது கொண்டு வந்து சேர்க்குதுன்னா எவ்வளவு பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில சாயப்பா நடத்த போறாருன்றதுக்கான விஷயத்தை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி பல சாய்ராமுடைய கொஸ்டின்ஸ் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கேள்விகள் கேட்குறீங்களோ.